நீங்க எல்லாருமே அருள்நிதி நடிச்ச டைரி படம் பார்த்திருப்பீங்க நான் நினைக்கிறேன். சப்போஸ் அந்த படம் பார்க்கலன்னா இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறம் போய் பாருங்க. ஏன்னா அந்த படம் இந்த கதையை இன்ஸ்பிரேஷனா வச்சு எடுத்த படம் தான் டைரி. சரி, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சைனால நடந்த ஒரு urban legend bus number three seventy five. இந்த கதையை நான் படிக்கும் போதே எனக்கு ரொம்ப த்ரில்லிங்கான ஒரு ஃபீலிங் கிடைச்சது. கதை அவ்வளோ சூப்பரா இருந்தது. இது உண்மையா பொய்யா அதெல்லாமே நம்ம பார்க்க வேண்டாம். ஆனா இந்த கதை மூலமா நமக்கு கிடைக்கிற அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அந்த ஃபீல், அதை மட்டும் நம்ம என்ஜாய் பண்ணுவோம். இந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுக்கு அப்புறம் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. எந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆச்சுன்னா Bus number three seventy five இதுல உள்ளூர் மக்கள் யாருமே ஏறக்கு பயப்பட ஆரம்பிச்சாங்க. அந்த அளவுக்கு இந்த கதை அந்த ஊர் முழுக்க பரவி இருந்தது. ஒருவேளை நாம் அந்த இடத்துல இருந்தாலும் கண்டிப்பா அந்த பஸ்ல நம்ம ஏற மாட்டோம். குறிப்பா இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு நவம்பர் பதினாலாம் தேதி பீஜிங் நகர்ல இருந்து நைட்டு சுமார் பதினொன்னு நாற்பது மணிக்கு ஒரு bus bus number three seventy five அது ஷாங்காய் நோக்கி போய்கிட்டு இருக்கு. அந்த பஸ் இப்பதான் அந்த பஸ் ஸ்டேஷன்ல இருந்து கிளம்ப ஆரம்பிக்குது. அந்த பஸ்ல டிரைவரும் ஒரு கண்டக்டரும் இருக்காங்க. அந்த கண்டக்டர் ஒரு பொண்ணு. அப்படி அந்த பஸ் கிளம்ப ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே ஒரு பாட்டியும் ஒரு சின்ன பையனும் அந்த பஸ்ல ஏறுறாங்க. சின்ன பையனா ஒரு டீனேஜ் பையன். ரெண்டு பேரும் மட்டும் பஸ்ல ஏறுறாங்க. இவங்க ரெண்டு பேத்தையும் ஏத்திக்கிட்டு அந்த பஸ் அப்படியே ஷாங்காய் நோக்கி போக ஆரம்பிக்குது. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது ரோட்டுக்கு நடுவுல ஒரு ரெண்டு பேர் கை காமிக்கிறாங்க. அவங்களும் அந்த பஸ்ல ஏறிக்கிறாங்க. அவங்க ஒரு கப்பிள்ஸ். இப்போ இந்த பஸ்ல மொத்தம் ஆறு பேர் இருக்காங்க. அந்த பாட்டிமா இருக்காங்க, அந்த பையன் இருக்க, டீனேஜ் பையன் இருக்கான், அப்புறம் இந்த கப்பிள்ஸ், அது போக டிரைவரும் கண்டக்டரும். இந்த பஸ் அப்படியே ஒரு காட்டு வழி பாதையில போய்கிட்டு இருக்கு. மணி இப்ப சுமார் பன்னெண்டு மணி ஆயிருச்சு. இப்போ ரோட்டுக்கு நடுவுல இன்னும் மூணு பேர் நின்று இருக்காங்க. இவங்க இந்த பஸ்ல ஏறக்காக அந்த பஸ்ஸை ஸ்டாப் பண்றாங்க. டிரைவரும் அந்த பஸ்ஸை நிறுத்துறாரு. அந்த மூணு பேரும் பஸ்ல ஏறுறாங்க. அவங்க அந்த பஸ்ல ஏறின உடனே அந்த பஸ்ல இருக்கிற எல்லாத்தோட பார்வையும் அந்த மூணு பேர் மேல மட்டும்தான் இருக்கு. ஏன்னா அந்த மூணு பேர் பாக்குறதுக்கு ரொம்ப பழங்காலத்து சைனீஸ் ஆள்கள் மாதிரி இருக்காங்க. அவங்க போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸும் இப்ப மாடர்ன் சைனால யாருமே போடுறது கிடையாது. அந்த காலத்துல போட்ட ட்ரெஸ் அதை தான் அவங்க இன்னமும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே அவங்களுக்கு வித்தியாசமா தெரியுது. அதனாலதான் பஸ்ல இருக்கிற எல்லாருமே அவங்கள உத்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. நான் முதல்ல அவங்க மூணு பேர் அப்படின்னு நான் சொன்னேன்ல, அதுல ஒருத்த மட்டும் தலையை குனிஞ்சு அப்படியே படுத்துக்கிட்டே இருக்கான். அவனால எந்திரிச்சு ஸ்டெடியா உட்கார முடியல. அவனை சுத்தி ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேர் தான் இந்த ஆளை தாங்கி புடிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அவன் பயங்கரமா குடிச்சிருப்பான் நாட்டிற்கு, அந்த அளவுக்கு தலை தொங்கி இருக்கு. பஸ்ல இருக்கிறவங்க எல்லாருமே இவங்கனால இந்த மூணு பேத்துனால ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் ஆகுறதுனால கண்டக்டர் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க எல்லாம் டிராமா ஆர்டிஸ்டா இருப்பாங்க, அதனாலதான் டிராமா முடிஞ்சோன்னு அப்படியே வந்து ஏறி இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லி மத்தவங்க எல்லாத்தையுமே அந்த கண்டக்டர் கன்வின்ஸ் பண்றாங்க. இப்போ பஸ் அப்படியே அந்த காட்டு வழி பாதையில இன்னும் போய்கிட்டு இருக்கு. மணி சுமார் பன்னெண்டு முப்பது ஆகுது. இப்போ அந்த பஸ்ஸுக்குள்ள இருந்த பாட்டி திடீர்னு கத்த ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அந்த டீனேஜ் பையனை பயங்கரமா திட்டு திட்டுன்னு திட்டிக்கிட்டு இருக்காங்க. கண்டக்டர் ஓடி வந்து என்னன்னு சொல்லி விசாரிக்கும் போது அந்த பாட்டி என்ன சொல்றாங்கன்னா, இந்த டீனேஜ் பையன் அந்த பாட்டியோட பர்ஸை திருடிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த டீனேஜ் பையன் தான் அந்த தப்ப பண்ண கிடையாது அப்படின்னு அந்த பாட்டி கிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்றான். ஆனா அவங்க பாட்டி கேட்கறது கிடையாது. இப்போ ஓடி வந்த பஸ்ஸோட கண்டக்டர் இந்த பாட்டிமாவோட பர்ஸ் இவங்க சொன்ன மாதிரி அந்த டீனேஜ் பையன் கிட்ட தான் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்றாங்க.
ஆனா அந்த பர்ஸ் அவங்க கிட்ட கிடையாது. இந்த விஷயத்தை அந்த கண்டக்டர் அந்த பாட்டி மட்டும் சொன்னதுக்கு அப்புறமும் அவங்க விடாம அந்த பையனை போட்டு பயங்கரமா திட்டிக்கிட்டே இருக்காங்க. ஒரு ஸ்டேஜ்ல பஸ் நிறுத்துங்க, நான் இவனை போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வலுக்கட்டாயமா அந்த பஸ் நிறுத்தி இந்த பாட்டிமாவும் அந்த டீனேஜ் பையனும் கீழே இறங்கிடுறாங்க. அப்படி கீழே இறங்கினதுக்கு அப்புறம் அந்த டீனேஜ் பையன் அந்த பாட்டிமாட்ட எவ்வளவோ எடுத்து சொல்றேன், நான் உங்க பர்ஸை திருட கிடையாது, தயவு செஞ்சு நம்புங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த பாட்டிமா, நீ என்னோட பர்ஸ் எடுக்கலன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த டீனேஜ் பையன், நான் தான் பர்ஸ் எடுக்கவே இல்லையே, அப்புறம் எதுக்கு என்னை பஸ்ல இறக்கி விட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் இப்ப அந்த பாட்டிமா ஒரு விஷயத்த சொல்றாங்க. அந்த பஸ்ல கடைசியா ஒரு மூணு பேர் ஏறினாங்கல்ல, அவங்கள இந்த பாட்டிமா ஏறினதுல இருந்து கவனிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. அவங்க மூணு பேரும் ரொம்ப வித்தியாசமா இருந்திருக்காங்க. அப்படி அந்த பாட்டிமா அவங்கள பாத்துக்கிட்டே இருக்கும்போது பஸ்ல காத்தடிக்கும் போது அவங்க போட்டு அந்த ட்ரெஸ் கொஞ்சம் மேல பறக்குது. இப்பதான் பாட்டிமா ஒரு விஷயத்தை நோட் பண்றாங்க. என்னன்னா அந்த மூணு பேர்த்துக்குமே கால் கிடையாது. அவங்க மூணு பேருமே மிதந்துதான் வந்திருக்காங்க. அவங்க மூணு பேருமே மனுஷங்க கிடையாது, பேய் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டிமா அந்த டீனேஜ் பையன் கிட்ட சொல்றாங்க. இதை கேட்டுட்டு அந்த டீனேஜ் பையனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. சரி இப்ப நாம என்ன பண்றது, நீங்க அந்த பஸ் கண்டக்டர் கிட்ட இதை பத்தி சொல்லி இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல நான் சொல்ல ட்ரை பண்ணேன், ஆனா அந்த பஸ் கண்டக்டர் இது எல்லாமே உங்க மனப்பிரம அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனாலதான் எனக்கு வேற வழி தெரியாம உன்னைவாது காப்பாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு உன் மேல அப்படி ஒரு பொய் சொல்லி உன்னை பஸ்ஸை விட்டு இறக்கி விட்டுட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாமே அந்த பாட்டிமா அந்த பையன் கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. அங்க போய் நடந்த எல்லாத்தையுமே சொல்றாங்க. ஆனா போலீஸ் இவங்க சொன்னதை கொஞ்சம் கூட மதிக்காம இவங்க ரெண்டு பேர்த்தையும் போலீஸ் ஸ்டேஷனை விட்டு துரத்தி விட்டுறாங்க, பைத்தியக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அடுத்த நாள் நியூஸ்ல இந்த பஸ் த்ரீ செவன்டி ஃபைவ் இந்த பஸ்ல போனா கண்டக்டர் டிரைவர் ரெண்டு பேர்த்தையுமே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் எல்லாமே தேட ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ் கேஸும் ஆகுது, அந்த பஸ்ஸையும் காணோம். ஆனா அந்த பஸ் அந்த ஊர்ல இருந்து கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு ஆத்துக்குள்ள இருந்து மீட்கப்படுது. அந்த பஸ் அந்த ஆத்துக்குள்ள இருந்து வெளியெடுத்து பார்த்தா உள்ள இருக்கிறவங்க எல்லாருமே செத்து போயிருக்காங்க. ஆனா அவங்களோட பாடி எல்லாம் பல நூறு வருஷமா அங்க அழுகி போன மாதிரி இருக்கு. ஆனா இந்த பஸ் காணாம போய் ஒன்னு ரெண்டு நாள் தான் ஆகுது. அதே மாதிரி பஸ்ஸோட பெட்ரோல் டேங்க் ஓபன் பண்ணி பார்த்தா அதுல பெட்ரோலே கிடையாது, அதுக்கு பதிலா மனுஷ ரத்தம் இருக்கு, ஃப்ரெஷ்ஷான மனுஷ ரத்தம். அதுக்கப்புறம் தான் இந்த பஸ் த்ரீ செவன்டி ஃபைவ் இது ஊர் முழுக்க அந்த நாடு முழுக்கவே ரொம்ப பிரபலமாச்சு. மக்கள் யாருமே முன்னூத்தி எழுபத்தஞ்சு அப்படின்ற நம்பர் இருக்கிற பஸ்ல ஏறதவே நிறுத்திட்டாங்க. இந்த கதை, இந்த கேஸ் அன்சால்வ். ஆனா இந்த கதையை கேட்கும்போது எல்லாத்துக்குமே ஒரு சில கேள்விகள் மனசுல தோணுச்சு. முதல்ல அந்த மூணு பேர் யாரு? ரெண்டாவது, இந்த பஸ் காணாம போய் ரெண்டு நாள் தான் ஆச்சு, ஆனா உள்ள இருக்கிற பேசஞ்சர்ஸோட டெட் பாடி எல்லாமே ஏன் பல நூறு வருஷமா அழுகி போன மாதிரி இருந்திருக்கு? மூணாவது, பஸ்ல போதுமான அளவு பெட்ரோல் இல்லாத போது எப்படி நூறு கிலோமீட்டர் அந்த பஸ் டிராவல் பண்ணிருக்கு? அது மட்டும் இல்லாம ஏன் எந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிற சிசிடிவி கேமராலையும் ஊர்ல இருக்கிற எந்த சிசிடிவி கேமராலையும் இந்த பஸ் ரெக்கார்ட் ஆகவே இல்லை? இந்த மாதிரி கேள்விகள் அந்த ஊர் மக்கள் எல்லாருமே கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா அதுக்கான எந்த பதிலும் இப்ப வரைக்கும் கிடைக்க கிடையாது. இப்ப நீங்க சொல்லுங்க, நீங்க அந்த பஸ்ல ஏறுவீங்களா? இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுக்காக இந்த மாதிரி நிறைய அர்பன் லெஜண்ட் ஸ்டோரிஸ் காத்துக்கிட்டு இருக்கு.